Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Madurai Eliyarpatti சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்க சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்ததை தொடர்ந்து சுங்கச்சாவடியில் மீண்டும் கட்டணம் வசூல் தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சத்யகுமார் வழங்கிட கேட்கலாம். சத்யகுமார், வணக்கம். எப்போது சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்க தொடங்கப்பட்டது? வாகன ஓட்டிகள் என்ன கூறுகின்றனர்? விவரங்க.
வணக்கம். மதுரை தூத்துக்குடி நான்கு வழி சாலையில் சுக்க சுங்க கட்டணம் வசூலிக்கும் இந்த மதுரை எலியார்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் இந்த புது பாண்டியபுரம் தனியார் சுங்கச்சாவடி நிர்வாகம் சாலை ஓரங்களில் மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கவில்லை என்றும், சாலையின் நடுவே பெரும்பாலான இடங்களில் செடிகள் வைக்கப்படவில்லை, மேலும் சாலைகள் சீரமைக்கப்படவில்லை, இந்த சேதமடைந்த சாலைகள் சீரமைக்கப்படவில்லை, எனவே இந்த சுங்க கட்டண வசூலுக்கு தடை விதிக்க வேண்டும் என தூத்துக்குடியை சேர்ந்த பாலமுருகன் என்பவர் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அதனை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை, இந்த குற்றச்சாட்டுகள் வந்து முழுமையாக சரி செய்யும் வரை சுங்க சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது என கடந்த மூன்றாம் தேதி இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையமானது இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடுத்தது. அதன்படி பார்த்தோமேயானால் இன்று அந்த தீர்ப்பு விசாரணைக்கு வந்தபோது இன்று மதியம் முதல் இந்த சுங்கச்சாவடி நிர்வாகம் கட்டணங்களை வசூலிக்கலாம், மேலும் அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை விதித்த தீர்ப்பை வந்து அதற்கு இடைக்கால தடை விதித்தது. இந்த நிலை பார்த்தோமேயானால் இந்த மதியம் இரண்டு மணி முதலிருந்தே இந்த எலியார்பட்டி சுங்கச்சாவடி நிர்வாகம் கட்டண வசூலை தொடங்கி இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பாக மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து இந்த உத்தரவு பிறப்பித்த போது அதற்கான ஆர்டர் எங்கள் கைக்கு முழுமையாக வரவில்லை. அது வந்த பிறகுதான் நாங்கள் வந்து இந்த வசூலை நிறுத்துவோம் என கூறிய நிர்வாகம் இன்று காலை இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனேயே இந்த சுங்க கட்டண வசூலை தொடங்கி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சத்யகுமார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.